நாடாளும் வண்ணமையில் காவியத்தில் நான் தலைவன் நாட்டிலுள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் மாளிகையே அவள் வீடு மரக்கிளையில் என் கூடு மாளிகையே அவள் வீடு மரக்கிளையில் கூடு வாடுவதே என் பாடு வாடுவதே என் பாடு இதில் நான் அந்த மான் நெஞ்சில் நாடுவதெங்கே கூறும் குளத்திலே தண்ணி இல்லை கொக்குமில்லை மீனும் இல்லை குளத்திலே தண்ணி இல்லை கொக்குமில்லை மீனும் இல்லை பெட்டியிலே பணம் இல்லை பெட்டியிலே பணம் இல்லை பெத்த புள்ளை சொந்தமில்லை பெத்த புள்ளை சொந்தமில்லை பானையிலே சோறு இருந்தா பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா பூனைகளும் சொந்தமடா சோதனையை பங்கு வச்சா சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பங்குமில்லை சொந்தமில்லை பங்குமில்லை கடலிருகே வீற்றிருந்தும் கடுந்தாகம் வரும் பொழுதே கடவுள் எனும் ஒருவனது கைசரக்கு நினைவு வரும் கடலிருகே வீற்றிருந்தும் கடுந்தாகம் வரும் பொழுதே கடவுள் எனும் ஒருவனது கைசரக்கு நினைவு வரும் இன்னதுதான் இப்படிதான் என்பதெல்லாம் பொய்க் கணக்கு இன்னதுதான் இப்படிதான் என்பதெல்லாம் பொய் கணக்கு இறைவனிடம் உள்ளதடா எப்போதும் உன் வழக்கு எல்லாமே அவன் செயலே என்பதற்கு என்ன பொருள் எல்லாமே அவன் செயலே என்பதற்கு என்ன பொருள் உன்னால் முடிந்ததெல்லாம் ஓரளவே என்று பொருள் முடிந்ததெல்லாம் ஓரளவே வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும் வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும் அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் எந்த வண்டி ஓடும் உனைபோலே அளவோடு உறவாட வேண்டும் உனைபோலே அளவோடு உறவாட வேண்டும் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அருத்தம் உள்ளது